Hi friends, Pandian Stores serial next ப்ரோமோவில் கதிர்ராஜ் பயங்கரமாக சண்டை போட்டுக்கிட்டு இருக்காங்க. இது யாருக்குமே தெரியாமல் இருக்கணுங்கிறதுக்காக டோரை லாக் பண்ணியிருக்காங்க. மயில் வந்து எல்லாரும் சாப்பிடலாம் அப்படின்னு உட்காரும்போது எங்கே ராஜியும் கதிரும் மட்டும் காணோம் அப்படின்னு சொல்லி கேட்க நம்ம பாண்டியன் கொஞ்சம் கடுப்பாக இருக்காரு. ஸோ நீ போய் கூப்பிடு அப்படின்னு நம்ம கோமதி சொல்கிறாங்க. மயில் கூப்பிட்றதுக்காக போகும்போது அவங்க சண்டை போட்டிருக்கிறது வெளியே கேட்குது. கதவை தட்டுறதுக்கு முன்னாடி ஏதோ சண்டை போடுறாங்க, ஏதோ கண்டென்ட் கிடைக்குது அப்படிங்கிற மாதிரி அவங்க அங்கேயே நின்று ஒட்டு கேட்டுக்கிட்டு இருக்காங்க. ராஜி சொல்கிறாங்க, நீ இப்படியெல்லாம் முரடனா இருப்பேன்னு தெரிஞ்சிருந்தா உன்னை கல்யாணம் பண்ணுறதுக்கு நான் சம்மதிச்சிருக்கவே மாட்டேன். அத்தை இல்லை, எங்கள் அப்பா அம்மாவே உன்னை பார்த்து கல்யாணம் பண்ணியிருந்தா கூட நான் கல்யாணமே பண்ணியிருக்க மாட்டேன் உன்னை அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு கதிர் சொல்கிறாரு, எவனையோ லவ் பண்ணி எவன் கூடவோ ஓடி போய் வீட்டில் இருக்கிற நகையிலேருந்து எல்லாத்தையும் அவங்ககிட்ட கொடுத்து ஏமாந்துட்டு நிர்கதியாக நிற்கிற உனக்கு வாழ்க்கை கொடுக்கணும், உன் குடும்பத்தோட மானமும் உன்னோட மான மரியாதையும் காப்பாற்றப்படணும் அப்படிங்கிறதுக்காக நீ என் கூட தான் ஓடி வந்தேன்னு போய் சொல்லி என் அம்மா உன்னை கல்யாணம் பண்ணிக்க சொல்லி தாலியை கட்ட சொன்னாங்களே, என் அம்மா சொன்னாங்கன்றதை தாண்டி வேறு எந்த காரணத்துக்காகவும் உன் கழுத்தில் நான் தாலி கட்டலை அப்படின்னு சொல்கிறாங்க. அதுவும் உன்னை கல்யாணத்துக்கு முன்னாடி இருந்தே எனக்கு உன்னை சுத்தமாக பிடிக்காது, நீ பெரிய ராங்கியாக இருப்ப, உன்னெல்லாம் எவனுக்காவது பிடிக்குமா, அவன் கூட உங்கள் வீட்டு நகைக்காக ஆசைப்பட்டு தான் உன்னை காதலிச்சிருப்பா அப்படின்லாம் சொல்லி ரொம்ப சண்டை போட்டுக்கிட்டு இருக்காங்க. இவ்வளோ விஷயம் இருக்கா அப்படின்னு மயிலுக்கு பயங்கர ஷாக்கு. இந்த விஷயத்தை அப்படியே வச்சுட்டு சாப்பிட கூப்பிட்டாங்க அப்படின்னு கதவை தட்டி கூப்பிட்டு வெளியே வர வைக்கிறாங்க. அடுத்த நாள் அதே மாதிரி ஏற்கனவே ஒரு விஷயம் ராஜியை பற்றி போட்டு கொடுத்த மாதிரி அம்மா சொல்கிறது தான் சரி, இவங்க எல்லாரும் ஒன்றாயிட்டு நம்மளை தள்ளி விட்டுடுவாங்க, இந்த உண்மை எப்படியாவது மாமா கிட்ட சொல்லி நம்ம நல்ல பேர் வாங்கிடணும் அப்படின்னு நம்ம மயில் பார்த்தீங்கன்னா பாண்டியன் கிட்ட போய் நடந்த எல்லா விஷயத்தையும் சொல்லதும் இல்லாமல் இது வந்து அவங்க பேசிக்கிட்டு இருந்ததை நான் கேட்டேன், அத்தை இவ்வளோ பெரிய காரியத்தை பண்ணியிருக்காங்கன்னு கோமதியையும் மாட்டி விட்டுடுறாங்க. இதோட இந்த ப்ரோமோ முடியுது. இதுக்கப்புறம் என்ன பண்ண போகிறாங்கன்னு வெயிட் பண்ணி பார்க்கலாம்.